குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் உரையுடன் இன்று தொடங்குகிறது நாடாளுமன்ற நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர். தங்கம் விலையில் பவுனுக்கு 960 ரூபாய் அதிகரிப்பு. ஒரு பவுன் 62,000 ரூபாயை நெருங்குவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. அமெரிக்காவில் ராணுவ உலங்கூர்தியும் பயணியர் வானூர்தியும் மோதிய விபத்தில் 67 பேர் உயிரிழப்பு. உலகத் தலைவர்கள் இரங்கல். சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் திமுக கொடிகட்டிய மகிழுந்தில் பெண்களை மிரட்டிய வழக்கில் இளைஞர்கள் 5 பேர் கைது. திருப்பதிக்கு செல்லும் மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம். பக்தர்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தல். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு 62 கோடி ரூபாயை விடுவித்து அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. மாசி மாதாந்திர பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை பிப்ரவரி 12ஆம் தேதி திறப்பு. இணையவழி முன்பதிவு தொடக்கம். வேலூரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரே உள்ள வீட்டில் கொள்ளை முயற்சி. வடமாநில இளைஞர் கைது. மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 30 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு உத்தரப்பிரதேச அரசு அறிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் காலை நேரத்தில் பனிமூட்டம் நிலவியதால் ஊர்தி ஓட்டிகள் பொதுமக்கள் கடும் அவதி.